எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. உங்கள் வீட்டில் விநாயகருக்கு பிடிச்ச பூரண கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சிங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக செஞ்சோம். அதுவும் குட்டீஸோட என்ஜாய் பண்ணிக்கிட்டே பண்ணோம். குட்டீஸ் ரொம்பவே ஆசையாக, அம்மா நான் இது பண்ணுறேன், நான் அந்த ஷேப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க விருப்பத்துக்கு அவங்க பண்ணாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் அம்மா கூட சேர்ந்து நான் நல்லா உட்காந்துட்டு பண்ணுவேன். கதையெல்லாம் பேசிட்டு விநாயகர் கதையெல்லாம் சொல்லுவாங்க அம்மா, அதெல்லாம் கேட்டுட்டு நான் பண்ணுவேன். அதெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு போச்சு அந்த மெமரியெல்லாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அதுக்கு ஆஃப் பவுலுக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சா போதும், எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு உடைச்சோம், இதுக்காக தான். தேங்காய் உடைக்கும் போது உள்ளே பூ இருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. தேங்காய் உடைச்சி சில்லு போட்டு மூணு ஏலக்காய் போட்டு திரிச்சிக்கலாம். திரிச்சதை ஒரு கடாயில் போட்டு நல்லா ஒரு ஸ்மெல் வர்ற வரைய நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வதக்கிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த வெள்ளை பாகு எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் வெள்ளை பாகு கம்மியான தண்ணி வச்சதுனால ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். தண்ணி அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க நீங்கள். நான் வந்து அரை பவுலுக்கு கம்மியாக தான் வச்சேன், நீங்களும் அதை மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வீட்டில் திரிச்ச அரிசி மாவு எடுத்துருக்கோம். ரைஸ் மில்லில் கொடுத்து திரிப்போம் இல்லையா, அந்த மாவு எடுத்துகிட்டு ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு பொறுமையாக அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுப்பு ஆனில் இருக்க வேண்டியதில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே நல்லா வந்துடும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். வற்றுனதுக்கப்புறம் நம்ம நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்படி விரல் வச்சு அழுத்தும் போது இந்த மாதிரி வரணும். அந்த பதத்தில் கரெக்டாக ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க அதை. அதுக்கப்புறம் ஒரு வாழை இலையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு ஒரு ஃப்ளாட்டான பவுலோ பிளேட்டோ எடுத்துகிட்டு இப்படி அமுத்துங்க. ரவுண்ட் ஷேப் வந்துடும். இதை திருப்பி இலையிலேயே வச்சுட்டு நடுவில் பூரணம் வச்சு இலையை இப்படி மடக்குங்க. அழகாக இந்த மாதிரி விசிறி மாதிரி இந்த ஷேப் வந்துருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் மோதகம் ஷேப் பண்ணேன். மோதகத்துக்கு நல்லா லட்டு மாதிரி உருண்டையாக எடுத்துகிட்டு நடுவில் அந்த விரல் வச்சு இப்படியே சுற்றிட்டே வாங்க. சுற்றிட்டே வந்து நம்ம அந்த பூரணத்தை வந்து குட்டியாக ஒரு லட்டு, நெல்லிக்காய் சைஸ்க்கும் கம்மியாக தான் வருது, அது லட்டு ஷேப்பில் பிடிச்சிட்டு அதை உள்ளே வச்சுட்டு கையை கழுவிடலாம். கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு இப்படி மூடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படியே எடுத்து அப்படியே மேலே கூடி இப்படி பிடிச்சி விட்டோன்னா நல்லா அழகாக மோதகம் ஷேப்பில் வந்துடும். எங்கள் வீட்டு குட்டீஸும் இதை மாதிரி செஞ்சாங்க. இட்லி கொப்பரையில் நிறைய இதில் பூரணம் வெளியில் இருக்கும், அது ஃபுல்லாக குட்டீஸ் ட்ரை பண்ணது தான். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி விடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாதிரி மோர் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இட்லி கொப்பரையில் வச்சு மூடி போட்டாச்சு. ஒரு கரெக்டாக ஒரு செவன் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிடுச்சு. குத்தி பார்க்கும்போது அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை என்ஜாய் பண்ணுங்கள்.